அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். சித்திரை மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று இரவு எந்தெந்த மன்றங்கள் எந்தெந்த ஊர் போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஒழுக்கோல்பட்டு வெற்றி நாடக மன்றம், ராணிப்பேட்டை டு ஓச்சேரி அடுத்த அவலூர், செய்யாறு ஸ்ரீ வாணி நாடக மன்றம், பெரணமல்லூர் அடுத்த சந்திரம்பாடி, சிவாஜி டூ நாடக மன்றம், காட்பாடி அடுத்த அருப்புமேடு, ஆரணி சுபம் நாடக மன்றம், ஆர்கே பேட்டை அடுத்த ருக்மணிபுரம், வட இலுப்பை பரணி நாடக மன்றம், சேத்பட் அடுத்த வெளுக்கம்பட்டு, சீனிவாசா நாடக மன்றம், வந்தவாசி அடுத்த முளகிரிப்பட்டு, காஞ்சி அபிராமி நாடக மன்றம், ராணிப்பேட்டை முத்துக்கடை அடுத்த பழைய செட்டித்தாங்கல், ஆரணி சபரி நாடக மன்றம், செய்யாறு அடுத்த வாக்கடை, அரக்கோணம் ஆஞ்சநேயர் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கீழாத்தூர், அம்மனேரி கலைவாணி நாடக மன்றம், நெருஞ்சந்தாங்கல் டு பானாவரம் அடுத்த போலிப்பாக்கம், ஆரணி பூவரசன் நாடக மன்றம், ஓச்சேரி அடுத்த ஆரிய பெரும்பாக்கம், ஆரணி நந்தினி நாடக மன்றம், நம்ம ஆரணி அடுத்த சங்கீதவாடி, கலவை கூற்றோடு முத்துமாரியம்மன் நாடக மன்றம், தேசூர் அடுத்த பாஞ்சரை பல்லவன் நகர், மேல் ஒட்டிவாக்கம் ஜீவா நாடக மன்றம், செய்யாறு அடுத்த நாவல், ஆரணி வினிதா நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த வரகூர் காலனி, பரமேஸ்வரமங்கலம் ஜெயலட்சுமி நாடக மன்றம், கலவை கூற்றோடு அடுத்த கரிக்கந்தாங்கல், ஆரணி விமலா நாடக மன்றம், ஈசிஆர் அடுத்த கடப்பாக்கம், வந்தவாசி கலைதேவி நாடக மன்றம், ஆரணி அடுத்த வளையாத்தூர். இந்த இரவு பாத்தீங்கன்னா நம்ம வந்தவாசி கலைதேவி நாடக மன்றமும் வளையாத்தூர்ல ஆட்டம், நம்ம குழும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றமும் வளையாத்தூர்ல நாடகம். வளையாத்தூர் ஊர்ல ஆடுறாங்க. ஆஹ் ராஜேஸ்வரி வந்துட்டு வளையாத்தூர் காலனில ஆடுறாங்க. அதனால ரசிகர்களுக்கு குழப்பம் வேண்டாம், ரெண்டு டீமுமே வளையாத்தூர் போறாங்க. கலையரசி கட்டைக்கூத்து, கலவை கூற்றோடு அடுத்த மேச்சேரி, சரஸ்வதி கட்டைக்கூத்து, திமிரி அடுத்த சின்ன உப்புப்பேட்டை, ஆரணி சரவணா நாடக மன்றம், தேசூர் அடுத்த கிழங்குணம், கீழ்நெல்லி சக்தி கணபதி நாடக மன்றம், மழையூர் அடுத்த மாணிக்க மங்கலம் அப்படிங்கிற ஊர்ல நாடகம் இருந்தது. ஒரு தவிர்க்க முடியாத சூழ்நிலையின் காரணமாக இன்றிரவு நாடகம் இல்ல. ஆரணி அசோக் நாடக மன்றம், மாம்பாக்கம் அடுத்த மேலப்பழந்தை, பெருங்கட்டூர் நவீனா நாடக மன்றம், ஆரணி அடுத்த முள்ளன்றம், முத்தாலம்மன் நாடக மன்றம், கண்ணமங்கலம் அடுத்த சந்தன கொட்டாய், ஆரணி சுமதி நாடக மன்றம், ஆரணி அடுத்த ஆகாரம், ஆரணி பத்மா நாடக மன்றம், வேலூர் அடுத்த பொய்கை அன்புண்டி, சிவஸ்ரீ நாடக மன்றம், செய்யாறு அடுத்த கடுக்கனூர், வதியூர் ஸ்ரீ ஜெயம் நாடக மன்றம், திமிரி அடுத்த மழையூர். வந்தவாசி பக்கத்துல ஒரு மழையூர் இருக்கு, அங்க இல்ல, இது வந்து திமிரி பக்கத்துல இருக்க மழையூர். காஞ்சி கௌரி நாடக மன்றம், நம்ம ஆரணி எஸ் வி நகரம் மாமண்டூர் அடுத்த திருவாழிநல்லூர். ஆரணி லிங்கேஷ் நாடக மன்றம், சேத்பட் அடுத்த மஞ்சப்பட்டு. ஆரணி சக்தி நாடக மன்றம், வட இலுப்பை அடுத்த முத்துவேடு. மேல் வயலாமூர் குரு நாடக மன்றம், ஆற்காடு அடுத்த தாழனூர் சத்திரம். குறும்பூர் ராஜேஸ்வரி நாடக மன்றம், ஆரணி திமிரி அடுத்த வளையாத்தூர் காலனி. மகேஸ்வரி நாடக மன்றம், திண்டிவனம் ஓசூர் அடுத்த காவனியாத்தூர். கோணலம் ஏழுமலை நாடக மன்றம், வாலாஜா அடுத்த ஒழுகூர். ஆரணி துளசி நாடக மன்றம், லாலாப்பேட்டை அடுத்த மருதம்பாக்கம். ஆரணி ஸ்ரீ வள்ளி நாடக மன்றம், செய்யாறு கொர்க்காத்தூர் அடுத்த நாவல்பாக்கம். ஆரணி ஸ்ரீ தனம் நாடக மன்றம், செய்யாறு அடுத்த இளநீர் குன்றம். ஆரணி தனுஷ் நாடக மன்றம், நெமிலி அடுத்த செல்வமந்தை. ஆரணி சுகந்தி நாடக மன்றம், பொன்னை அடுத்த வேல்கூர் அக்ராவரம். இன்றிரவு பாத்தீங்கன்னா இத்தனை மன்றங்களுக்கு நாடகம் இருக்கு. கலை ரசிகர்கள் தொடர்ந்து நாடக கலையை பாருங்க. நாடக கலைக்கு வாய்ப்பும் ஆதரவும் கொடுங்க. என்றும் அன்புடன் உங்கள் Arani V.சிவா Ammu Parthiban நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை. நன்றி, வணக்கம்.